திருச்சிற்றம்பலம். அருள்தரு மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியின் 7வது பாடல் சிந்தனையையும், அருள்தரும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கிற திருப்பாவையின் 27வது பாடல் சிந்தனையையும் அடியேன் இப்பொழுது மேற்கொள்கின்றேன். திருப்பள்ளி எழுச்சியின் 7வது பாடல். அது பழச்சுவையென அமுது என அறிதற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார். தேவர்கள் இது பழச்சுவை போன்றிருக்கிறது சுவாமியினுடைய திருவருள் என்றோ, இது அமுதம் போன்று இருக்கிறது என்றோ, அது இனிமையாக இருக்கிறது என்றோ, அது அரிதாக இருக்கிறது என்றோ, அது எளிதாக இருக்கிறது என்றோ அவர்களால் ஒரு முடிவுக்கு வர முடியாத தன்மை உடையது பேரின்பம். சுவாமியினுடைய திருவருள் இன்பத்தை முழுமையுமாக தேவர்கள் விண்ணில் இருந்து அனுபவிக்க முடியாது. இதற்கு ஒரு சான்று சொல்லுகிறேன். அருள்தரும் சிவபிரகாச சுவாமிகள் கற்பனை களஞ்சியம் அவர் அருளி செய்திருக்கிற பிரபுலிங்க லீலைன்னு ஒரு நூல் இருக்கிறது. அது எங்களுக்கு பாடமாக இருந்தது. அந்த பிரபுலிங்க லீலையிலே ஒரு காட்சி. திருக்கயிலாயம், சுவாமி அம்பாள் அமர்ந்திருக்கிறார்கள். எதிரிலே தேவர்கள் இருக்கிறார்கள் வழிபாடு செய்து கொண்டு. அம்பாள் எழுந்து நின்று ஒரு கேள்வி கேட்டாள். சுவாமி, என்னம்மா இந்த தேவர்களெல்லாம் இப்படியே நம்முடைய திருவடிக்கு வந்துருவாங்களா? இவங்க மீண்டும் மண்ணுலகம் போக வேண்டிய அவசியம் நேருமா என்று கேட்டாள். அதற்கு சுவாமி சிரிச்சுக்கிட்டு, இவர்கள் இப்படியே நம் திருவடிக்கு வர முடியாது. ஏன் சுவாமி என்று கேட்டாள் அம்பாள். இவர்கள் சென்று மண்ணுலகத்திலே இருந்து கர்ம பூமியாயிருக்கிற அவற்றில் இருந்து திருக்கோயில் தரிசனம் செய்து இருவினை ஒப்பு மலபரிவாகம் சக்தி நிபாதமெல்லாம் நிகழ்ந்துதான் நம் திருவடியை அடைய முடியும் என்று சொன்னார். இந்த தேவலோகத்தில் அதை அடைய முடியாது என்றார். ஏன்னா கர்மாவை அனுபவிக்க வேண்டுமானால் விண்ணுலகத்திலிருந்து கீழே வரணும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயத்திலிருந்து கீழே வந்தார் அல்லவா, அதுபோல. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன். விண்ணுலகத்திலே ஒரு சிதம்பரம் இல்லை, ஒரு திருவண்ணாமலை இல்லை, ஒரு மயிலாடுதுறை இல்லை, ஒரு காஞ்சிபுரம் இல்லை, ஒரு கன்னியாகுமரி இல்லை, ஒரு ராமேஸ்வரம் இல்லை, ஒரு காசி இல்லை, கங்கை இல்லை, காவிரி இல்லை. அதனால என்ன தெரிகிறது என்றால், புண்ணிய நதிகளும் புண்ணிய திருக்கோயில்களும் அற்புதம் நிகழ்ந்த அற்புதமான இடங்களும் மண்ணுலகத்தில் தான் உள்ளன. எனவே இங்க வந்து வழிபாடு செய்தால்தான் எல்லா விதமான பேரின்ப அருளையும் பெற முடியும். அதனால சொல்றார், அது பழச்சுவை என அமுது என அறிதற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார், தேவர்கள் அறிய மாட்டார்கள். இது அவன் திருவுரு, இதோ சுவாமி இதனுடைய வடிவம் தெரிகிறது. இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு. ஆனா இந்த பெருமானை இதோ இங்கே பெருமான் தெரிகிறார் என்று தம்முடைய திருக்கரத்தின் சுட்டு விரலால் காட்டிய சுவாமி திருஞான சம்பந்தர். பெம்மான் இவனன்றே. அப்பர் சுவாமிகளை பார்த்து எங்கு வந்தாய் என்று எம்பெருமான் தன் திருக்குறிப்பே நான் மறைக்கும் சொல்லும் நான் நமச்சிவாயவே கண்டுகொண்டேன் பெருமான் திருவடி தோய்ந்து வந்தது என்றெல்லாம் நால்வர் பெருமக்கள் பாடி பாடி தந்திருக்கிற அருள் அனுபவங்களை விண்ணுலகத்தில் இருந்து பாட முடியாது, மண்ணுலகம் வர வேண்டும் சொல்லுகிறார். எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது வளர் பொழில் தரு உத்தரகோச மங்கை. அருமையான ஒரு விழி சொல்றார். இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே உத்தரகோச மங்கையை பற்றி ஒரு குறிப்பு சொல்கிறார். உத்தரகோச மங்கை உள்ளாய், உன்னுடைய முதல் திருக்கோயில் உத்தரகோச மங்கை, அங்க நீ எழுந்தருளி இருக்கிறாய் பரமேஸ்வரா. திருப்பெருந்துறை மன்னா, இதையும் சேர்த்துக் கொள்கிறார். திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கிற குருநாதராகிய மன்னவனே. அடுத்த அற்புதமான தொடர் சொல்றார் மாணிக்கவாசகர். எது எமை பணி கொளுமாறு. சுவாமி பரமேஸ்வரா, என்னப்பா எங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள், எங்களுக்கு பணி கொடுங்கள், எங்களுக்கு ஏதாவது தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுங்க சுவாமி. என்ன ஆச்சாரிய மூர்த்திகள் முன்னிலையில அவர்கள் அது செய்ப்பான்னு சொன்னாங்கன்னா நம்ம செஞ்ச தவம், ஆச்சாரிய மூர்த்திகள் நம்மை பார்க்கவே இல்லைன்னா நம்ம பாவம் பண்ணிட்டோம்னு அர்த்தம், தப்பு பண்ணிட்டோம்னு அர்த்தம். அல்ல ஆச்சாரிய இங்கே வாப்பா என்று கூப்பிட்டு ஒரு பணி சொன்னாங்கன்னா அப்பா எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது என்று சொன்னார். ராகவேந்திரன் ஒரு படம், ஸ்ரீ ராகவேந்திரன். அந்த படத்தில் அந்த ஸ்ரீ ராகவேந்திரர் பாடம் கேட்க போவார். அந்த ஆச்சாரிய மூர்த்தி படிச்சுக்கிட்டு இருப்பார். எல்லா மாணவர்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவான், புரண்டு புரண்டு படுப்பான் சாப்பிட்டதில். இவர் படிச்சுட்டு இருந்த விளக்கு அணைஞ்சிடும். யாராவது ஒரு சிஷ்யாள் ஒரு விளக்கு கொண்டு வாங்கோ அப்படிம்பார். ஒருத்தரும் எழுந்து போக மாட்டாங்க. இவர் இங்கேருந்து ராகவேந்திரர் போய் ஒரு சின்ன அகல் விளக்கை கையில் வச்சுக்கிட்டு அவருடைய தீபத்தை அப்படி கையில் வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் சுடும் கையை அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பார். ரொம்ப நேரம் கழித்து சுவாமி குரு ஆச்சாரிய மூர்த்தி படித்து முடிச்சுட்டு அப்படியே அந்த இதை சுற்றி வச்சுட்டு அந்த விளக்கில் பார்ப்பார். புதிய ஆளாக இருக்கும். யாருப்பா நீ அப்படின்னு ஆச்சாரியர் கேட்பார். இது எமை பணி கொள்ளுமாறு, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இது பணி செய்யறதுக்கு என்று மகிழ்ந்து கொண்டு அவரது பணியை செஞ்சார். அப்ப நீ யாருப்பா என்று கேட்ட பொழுது அருமையான பதில், ஏஎல் நாராயணன் கதைவசனம். யாருப்பா நீ ஆச்சாரியர் கேட்ட பொழுது அதை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கிறேன்னார்.
சரியான விடை. யாருப்பா நீன்னா நான் ராகவேந்திரனோ நான் வேற ஏதாவது பரிமள சொந்தம் அப்படிலாம் இதையும் சொல்லலை. அதை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கிறேன் சுவாமி. இதுதான் ஆச்சாரியற்று நாமே பழகுகிற முறை. எது எமை பணி கொளுமாறு எம்பெருமான் அது கேட்போம் பள்ளி எழுந்தருளாயே என்று அற்புதமாக மாணிக்கவாசகர் அருளி செய்தார். ஆண்டாளச்சி அருளி செய்திருக்கிற திருப்பாவையிலே 27வது பாட்டு, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடார் என்றால் நம்மோடு ஒத்து போகாத பகைவர்கள், அவர்கள் வெல்லுகின்ற கோவிந்தரே, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். அருமையான செய்தி சொல்றார். நாங்கள் உங்களை பாடி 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 எப்படி தொழுக்கு வழி வணங்கிட்டே வந்திருக்கிறோம் சுவாமி, பறை கொண்டு அருள் பெற்றிருக்கிறோம், பெற்ற சன்மானம் என்ன என்று கேட்டால் சொல்லலாமா சுவாமி என்று பணிவாக கேட்டாங்க. என்ன என்று கேட்ட பொழுது, நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே. இனிமேல் அந்த அதாவது இந்த 27வது பாட்டில் ஆண்டாள் நாச்சியார் ஒரு முடிவு சொல்றார். இதுக்கு முன்னாடி தொடக்கத்தில் திருப்பாவையில் நாங்கள் கண்ணுக்கு மையிட மாட்டோம், மலர் சூட மாட்டோம், நெய் உண்ண மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம் என்று நோன்பு இருக்கிறோம் என்று சொல்லி தொடங்கினார்கள். இப்போ அதை முடிக்கிறாங்க. நீங்கள் அருளெல்லாம் கொடுத்துட்டீங்க சுவாமி, அதனால் இனிமேல் நாங்கள் என்ன பண்ணுவோம்? சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே நல்ல அணிகலன்களே பாடகமே என்றனை என்று பல்காலும் எல்லா அணிகலன்களையும் இனிமேல் நாங்கள் எடுத்து அணிந்து கொள்வோம் சுவாமி. அணிந்து கொள்ளுகிற அமைப்பில் எங்களுடைய நோன்பு வெற்றி பெற்று சுவாமி உங்கள் அருளால என்று சொல்லி விண்ணப்பித்து விட்டு, அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவ, அதாவது அந்த பால் சோறு சாப்பிடுவோம். அப்போல்லாம் சோறு உண்ணோம்னு சொன்னாங்க, நெய் விட்டு சோறு உண்ணோம். அதுக்கு வந்து இனிமேல் உங்களுடைய அருளால் பால் சோறு சாப்பிடுவோம், நெய் ஊற்றி முழங்கை வரை வரும்படியான அந்த சாப்பிட உணவை உண்போம். இப்படிலாம் இருந்து கூடி இருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். வண்ணமாக நாங்கள் மகிழ்ச்சியாக உணவு உண்டு அணிகலன்கள் அணிந்து பெண்மைக்குரிய எல்லா விதமான நிலைகளிலும் நாங்கள் அனுபவம் பெற்று உங்கள் அருளால மகிழ்ச்சியாக கூடியிருந்து வாழ்வோம் பெருமானே என்று அருமையாக விண்ணப்பம் செய்து முடித்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.